ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, காலையிலேயே இந்த கருவாடை வச்சு நம்மள ஒரு லைவ் பண்ணிக்கிறோம். லைவ் பண்ணிக்க இருக்கும்போது ராமேஸ்வரத்தில் இருந்த ஒரு சொந்தங்கள் வந்து கண்ணீரோடு நம்ம வீட்டில் வந்து நின்றாங்க. நம்ம லைவ் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வர்றோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ லைவ் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அவங்க சூழ்நிலை போய் பார்ப்போம். இப்போ நம்மளால் முடிஞ்ச உதவியை உங்களால் முடிஞ்ச உதவிக்காண்டி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். சொந்தங்களே, வாங்க போய் பார்க்கலாம். சொந்தங்களே, காலையில் நம்ம கருவாடை வச்சு லைவ் பண்ணிக்க இருக்கும்போது ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு சொந்தங்கள் வந்தாங்கல்ல, அவங்க இந்த குடும்பம் தான். அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறங்க. இவங்க வீட்டுக்காரவங்க தான் ரொம்பவே உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. இப்போவும் அவங்க குணங்கி வந்து 5 மாதம் ஆகுதான். அவங்க வீட்டிலேயே உழைக்கிறது அவங்க ஒரு ஆள் தான். படுத்த படுக்கையில் ஆயிட்டுங்க. எல்லாமே வந்து அவங்க டீப் மூலியமாக வெளியே போய்கிட்டு இருக்கு. வந்து ரொம்பவே ஒரு சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது. நம்மளுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது பார்க்க. அவங்க குடும்ப சூழ்நிலையை வந்து நீங்களே வந்து கேளுங்க. நம்ம வந்து கேட்போம் அவங்ககிட்ட. எப்படிக்கா அவங்க சூழ்நிலை?
நல்லா தாங்க போய்க்கிருந்தாங்க.
கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க.
மஞ்சக்காமலைன்னு சொன்னாங்க.
ஆ
அப்புறம் கணையத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. கணையம் கெட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா ரத்த குழாயில் இருக்கு, ரத்தம் கசிஞ்சு காப்பாற்ற முடியாது, கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ
ஆட இன்னொரு நேரம் ஆப்ரேஷன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லையில ஆப்ரேஷன் பண்ணையில கூட உயிர் போயிடலாம்,
ம். ஆனால் அப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிய?
முடியல. ஆப்ரேஷன் பண்ணியாச்சு.
ஆ
பண்ணதுக்கு பிறகு பொழைச்சிட்டாங்க.
ஆ
பொழைச்சி ஒரு கொஞ்சம் நல்லா இருந்தாங்க.
ம்.
இருக்கையில் ஒரு 10 நாள் சென்று மறுபடியும் ரத்தம் கசிய ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
ஆரம்பிச்சு ரொம்ப சொல்லிட்டாங்க, தூக்கி கூட்டிகிட்டே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
வண்டியெல்லாம் பிடிக்க சொல்லிட்டாங்க. எல்லாரும் சொந்தத்தை கூட சொல்லி விடுங்கன்னு சொல்லவும் எல்லாரும்
சரி அழுகாதீங்க. சரி அழுகாதீங்க.
ரொம்ப இது நாங்கள் தான் உதவி பண்ணி ரத்தம்லாம் கொடுக்குறதுக்கு அங்கே மருதியிலேயே ஒரு பையில கெஞ்சி கத்திரி ரத்தம்லாம் கொடுத்துச்சுங்க.
சரி அழுகாதீங்கக்கா. சூழ்நிலையை பாருங்க சொந்தங்களே, உயிரே பொழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம்.
ரத்தம்லாம் கொடுத்து தான் காப்பாற்றி இருக்குதுங்க. குடலெல்லாம் எடுத்து
எத்தனையோ பேர்கிட்ட ரத்தத்துக்கு கேட்டு எல்லாருக்கும் அலைஞ்சு எத்தனையோ பேர் வந்து ரத்தம் கொடுத்து அப்ப இருந்து ரத்தம் நிக்கல.
சொந்தங்களே, நம்மளுக்கே கேட்க ஒரு மாதிரியா இருக்குது. ஏன்னா வந்து ரொம்பவே குடும்ப சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது.
அன்னன்னைக்கு காய்ச்சி குடிக்கிறது
அவங்க உழைச்சாதான் சொந்தங்களே வந்து குடும்பத்தில் இது. இப்போமா 5 மாதம் ஆச்சு, அவங்க படுத்த படுக்கையில் இருக்காங்க. எல்லாமே வந்து வெளியே தான் அவங்க எடுத்து எடுத்து இது பண்ணுறாங்க. ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்காங்க சொந்தங்களே. இப்போமா வந்து உங்களுக்கு உயிருக்கு கேரண்டி இல்லைன்னு சொல்லியிருக்காங்களாம்.
சொந்த பந்தங்களுடைய அரவணைப்பு இருக்கா?
இது ஒரு உதவி இல்லை தம்பி.
சொந்த பந்தங்களுடைய அரவணைப்பு இல்லை.
ஊர்க்காரவங்க சொந்த இல்லை, ஊர்க்காரவங்க ஒரு கிராமமே ஒரு வேண்டுதல் வச்சிருக்கு பொழைச்சி வரணும்.
இந்த மக்கள் என்ன ஊருக்காரவங்க தான் எனக்கு. நான் நம்மளை மாதிரி ஆளுக்க தான் கொடுத்து கொடுத்து உதவுதுங்க. கூட பிறந்த பிறப்புகளும் இல்லை, இருக்கிற இடமும் இல்லை. தாய் வீட்டு இடத்துல இருந்து குச்சியில் வந்து கிடக்குதுங்க. மற்ற எதுவுமே இல்லையா. பிறந்த இடத்துலையும் உதவி இல்லை, புகுந்த இடத்துலையும் உதவி இல்லை. இதுக்கு நானும் தனி பொண்டாட்டி தான்.
சொந்தங்களே,
என்னால் முடிஞ்ச உதவியை சின்ன சின்ன உதவி செஞ்சேன். என்னாலையும் பிறண்ட முடியல. என்னால் முடிஞ்ச நான் அன்னன்னைக்கு 100 ரூபா 150 ரூபாய்க்கு வேலைக்கு போவேன். அதை கொடுத்து உதவி பண்ண என்னாலையும் முடியலப்பா.
என் புருஷன் வேலையாட்டே போவேனா, உயிரோட இருந்தாலே போதும்.
கவலைப்படாதீங்க, அதெல்லாம் கடவுள் ஆசீர்வாதத்தை தருவார், பயப்படாதீங்க. நம்ம சொந்தங்களும் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உதவி செய்ய ஆசை இருக்குது சொந்தங்களே, ஆனால் கொடுக்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை. ஆனால் நான் சேனல் ஆரம்பித்ததுனால வெளிப்படுத்துகிறேன், 4 சொந்தங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்கள்கிட்ட பணம் இருந்தால் கொடுக்க மனதோடு கொடுங்க. வீட்டுக்கு குடும்ப தலைவன் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்கிறது ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் தெரியும். கொஞ்சம் நீங்கள் யோசிங்க சொந்தங்களே. எங்களுக்கு உதவி செய்ய மனம் இருக்குது, ஆனால் கொடுக்குறதுக்கு பணம் இல்லை. ஆனாலும் இந்த சோசியல் மீடியா மூலமாக அவங்கள்ட்ட கொண்டு வந்திருக்கேன். உங்களால் முடிஞ்சது இன்றைக்கி 100 ரூபாயின்னு சொல்கிறது கூட உதவி தான். அதை 10 பேராக செய்யும்போது அவங்களுக்கு 1000 ரூபாயாக கிடைக்கும். இதை இருக்கப்பட்டவங்க 500 ரூபா செஞ்சீங்கன்னா அது 10 பேர் செஞ்சால் 5000 ரூபாயா கிடைக்கும். இப்போ அவருடைய மருத்துவ செலவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பணங்கள் உதவுதோ இல்லையோ, ஆனால் வந்து அவங்கள அன்றாட வாழ்க்கைக்கு உதவும்ல சொந்தங்களே. ஒரு குடும்ப தலைவன் வீட்டில் உழைச்சா மட்டும்தான் அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். அது உங்களுக்குமே தெரியும். இன்னைக்கு குடும்ப தலைவனே சாஞ்சு கிடக்காரு. அவங்களுக்கும் சொந்த பந்தங்கள் இருந்து எந்த அரவணைப்பும் இல்லாமல் தான் இருக்காங்க. நீங்கள் சொந்த பந்தமாக இருந்து அவங்களுக்கு ஒரு அரவணைப்பை கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் சொந்தங்களே.
நல்லா என்னமோ கையெடுத்து கும்பிடுறோம். இந்த மூணு மையனை பாருங்க. என்னமோ என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சு எனக்கு முடியாது. எனக்கு 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். மாத்திரை வாங்கி கொடுக்க கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏமாங்கி நான் உடச்சாதான் ஐயா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பிரட்டி பிரட்டி கொடுத்தேன். எனக்கு முடியல, கையோட பற்ற முடியல. அருவா பிடிச்சி அருவா பிடிச்சி என்னமோ இந்த ஏழை மையனுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
கொஞ்சம் உதவுங்க சொந்தங்களே, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. நம்மளால் முடிஞ்ச உதவியும் செய்வோம்.
கூட பிறந்த பிறப்புகள் ஒன்று உதவி. அவனுக்கு ஒரு குடியார பையன் கூட பிறந்தவன். அண்ணன் தங்கச்சி அக்கா இல்லை, யாரும் இல்லை. அவங்க அம்மாவுக்கு கேன்சரில் இறந்து போயிட்டாங்க, முடியாமல் கிடந்து. அவங்க அம்மா செத்து இந்த அடுத்த மாதம் வருஷத்தை வர அது கூட இல்லை.
அவங்களுக்கு அம்மா கிடையாதான்னு சொன்னாங்க. அந்த அண்ணனுக்கு வந்து அம்மா இல்லை, அப்பா மட்டும் இருக்காங்க. அது வந்து நம்ம வீடு பக்கத்தில் தான் இருக்காங்க. இப்போ அவங்க அங்கே தான் வாடகைக்கு இருந்துட்டு இப்போ இங்கே வந்திருக்காங்க. அவங்க அந்த அக்காவுடைய அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இங்கேயுமே வந்து இப்போ மழை பெஞ்சாவும் ஒழுகும் போல் அவ்வளவுக்கு ஓட்ட ஓட்டையாக தான் இருக்குது வீடு வாசல்லாம். ரொம்பவே ஒரு மோசமான நிலமையில இருக்காங்க சொந்தங்களே. இப்போ நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம அன்றாட நம்ம செலவழிக்கிற காசு நம்ம கொடுக்கோம். உங்களால் முடிஞ்சதை ஒரு 1000 500 ரொம்ப வேணாம். இருக்கிற சொந்தங்கள் உதவி செய்யுங்க சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு
எங்கள் நிலமை என்ன அப்படின்னு சொல்கிறது எங்கள் சேனலில் தொடர்ந்து வீடியோ பார்க்குற பெரும்பாலும் பேருக்கு தெரியும்.
வாங்கி
ஆனால் அந்த நிலமையிலையும் ஒரு வீடியோ பதிவு பண்ணும்போது எங்கள்கிட்ட இருக்கிறத கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களாலையும் முடியும். பணக்காரவங்க தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. எல்லாருனாலையுமே உதவி செய்ய முடியும்.
உண்மையான குடும்பம் அந்த குடும்பம் ஐயா. குச்சியில பாருங்க, இந்த வீடு அவங்க மழை பெஞ்சா கூட ஒரு தகரத்தை தான் போட்டுருக்குதுங்க. நானே பந்துலாம் சொல்லி கேட்ட ஒரு 2000 1000 கொடுப்போம், அது கூட கொடுத்து வர மாட்டேங்குதுங்க. ரொம்ப மோசப்படுதுங்க.
இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இல்லை நிலைமையை பாருங்க சொந்தங்களே. ரொம்பவே நம்மளுக்கு கேட்கவே ஒரு மாதிரியா இருக்குது.
அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில் தான் நம்ம சேனலில் இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன் சொந்தங்களே.
நல்லா இருக்குங்க குடும்பங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி சொந்தங்களே.
நன்றி சொந்தங்களே.
நன்றியா, ரொம்ப நன்றியா.